புற்றுநோயை தடுக்கும் வில்வ மரம். வில்வத்தில் முக்கியமாக நறுமணம் தரும் உயிர் வேதி சேர்மங்களை கொண்டுள்ளது. வில்வ பழத்தில் தண்ணீர், புரதம், கொழுப்பு, carbohydrate, carotene, riboflavin, B two, niacin, ascorbic அமிலம், சி போன்ற அத்தியாவசிய விட்டமின்களும் மற்றும் டாட்டாரிக் அமிலமும் உள்ளது. பாஸ்பரஸ், பொட்டாசியம், கால்சியம், மெக்னீசியம் மற்றும் இரும்பு போன்ற உடலுக்கு இன்றியமையாத தாது உப்புகளும் உள்ளன. வில்வத்தில் உள்ள பல்வேறு தாவர வேதிப்பொருட்கள் அதன் வயிற்று புண்ணை ஆற்றுவது முதல் புற்றுநோய் வருவதை தடுக்கும் தன்மையுடையதாக உள்ளன. வயிற்று புற்றுநோய் என்பது அதிகம் ஏற்படும் புற்றுநோய் வகைகளில் ஐந்தாவது இடத்தில் உள்ளது. இதுவே மூன்றாவது மிகவும் ஆபத்தான புற்றுநோய் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வளர்ந்த மற்றும் வளரும் நாடுகளில் ஆண்கள் மற்றும் பெண்கள் இருவருக்கும் மரணத்திற்கு இரண்டாவது அதிக காரணம் புற்றுநோய்தான். அத்தகைய புற்றுநோயினை தடுக்க இந்த சித்த மருத்துவ மூலிகை பெரிதும் பயன்படும். வில்வ இலையும் பழமும் புற்றுநோயை தடுப்பதில் முக்கிய பங்காற்றுகிறது என்கின்றனர் சமீபத்திய ஆய்வுகள். லிபியோல், யுஜோனோல், லிமோனன், செட்ரல், ருடின் மற்றும் ஆந்தோசைனிகள் போன்ற வேதிப்பொருட்கள் புற்றுநோய் தடுப்பு செய்கையை கொண்டிருப்பதாக அறியப்படுகின்றது.
கல்யாணத்துக்கு அப்புறமா ஒரு பொண்ணோட ஒவ்வொரு கட்டத்திலயும் இணைஞ்சிருக்கிறது தாலி இல்லையா? காலத்துக்கேத்த மாதிரி தாலி செயின் டிசைன்களும் விதவிதமா மாற வேண்டாமா? வந்தாச்சு போத்தி ஸ்வர்ண மஹாலோட தாலி செயின் மேளா. Meenakshi, C Z stone, five D டைமண்ட்ஸ்னு விதவிதமான டிசைன்ஸோட.
போத்தீஸ் ஸ்வர்ண மஹால், இது பரிபூர்ணத்தின் அடையாளம்.